நான் D Selvaraj, President, Travel Agent Association. Fifth installation program இன்னைக்கு நடந்துகிட்ருக்கு. இந்த ஹாப்பி மூமெண்ட்டில் நீங்கள் வந்து இந்த வீடியோ கவரேஜ் பண்ணதுக்கு உங்களுக்கு என்னுடைய அசோசியேஷன் சார்பாகவும், எங்களோட secretary Mister C Vishnu Vasanthkumar and Mister Prajesh, treasurer, அவர் சார்பாகவும், அசோசியேஷன் மெம்பர்கள் சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டிராவல் ஏஜென்ட் அசோசியேஷன் வந்து 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் துவங்கப்பட்டு இன்றுடன் almost we are touching to 10th இயருங்க. 10th இயரில் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். இது அஞ்சாவது இன்ஸ்டலேஷன். இது வரைக்கும் ஐந்து டீம் வந்து ஆஃபீஸ் பேரர்ஸாக இருந்து இந்த அசோசியேஷனை சிறப்பாக வழி நடத்தியிருக்காங்க. இதில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் ரொம்ப நாள் இந்த தொழில் இருக்கிற travel agents, affiliated travel agents, அதாவது வந்து எல்லா அங்கீகாரம், கவர்மெண்ட்டுடைய எல்லா அங்கீகாரத்தோடு இருக்கிற ட்ராவல் ஏஜென்ட். இந்த இடத்துல நான் அதை பெருமையாக சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை மீண்டும் கவரேஜ் பண்ணதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வேறு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து எங்கள் மெம்பர்ஸ்க்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கொண்டு, மீடியாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கொண்டு, இங்கே வந்திருக்கிற ஏர்லைன் பார்ட்னர்ஸ், அது insurance partners, government college plus government டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கிற டூரிஸ்ட் ஆஃபீஸர் எல்லாத்துக்கும் என்னோட அசோசியேஷன் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.